தங்கம் கடத்துதல் என்பது கைவந்த கலை என்று ஒரு கூட்டம் அலையும் போது இது பழகிப்போன செய்திதானே என்று மக்களும் இதை கண்டுகொள்வதில்லை. பிடித்த தங்கம் இருந்தாலே ஒரு 5 ஆண்டு திட்டம் போடலாமே என்று கமெண்ட் அடித்துவிட்டு அவர்கள் பாட்டிற்கு சென்று விடுவார்கள். இதுதான் நடப்பதும் உண்மையும். ஏனென்றால் இது பழகிப்போன செய்தி. ஆனால் அவ்வப்போது இப்படிப்பட்ட தங்கம் கடத்துதல் செய்திகள் என்று இல்லாமல் இப்போது தொடர்ந்து அடிக்கடி கேட்கும் செய்தியாக மாறிவிட்டதால் தான் இது அவ்வளவு கவனம் பெறாமல் போகிறது. அப்படி இருந்தாலும் நாம் இப்போது கூற வருவது ஒரு சுவராசியமான ஒரு வித்தியாசமான செய்தி என்பதுதான். இது எப்படி கவனம் பெறுகிறது அல்லது சுவராசியமாகிறது எனில், கடத்தி வந்த தங்கமும் கடத்தி வந்த முறையும் தான் மாறுபடுகிறது. கேரளாவின் கண்ணூர் விமான நிலையத்தில் மஸ்கட்டிலிருந்து கடந்த மே 28ஆம் தேதி வந்த ஒரு விமானத்திலிருந்து விமான பெண்ணை தங்கம் கடத்தியதாக கைது செய்திருக்கிறார்கள். இன்டெலிஜென்ட் டைரக்டரேட், அதானது ரெவன்யூ இன்டெலிஜென்ட் டைரக்டரேட் கைது செய்திருக்கிறார்கள். கடந்த மே 28ஆம் தேதி மஸ்கட்டிலிருந்து கேரளாவின் கண்ணூர் விமான நிலையத்தில் வந்திறங்கிய இந்தியாவின் பிரபல விமான நிலையத்தின் பணிப்பெண்ணைத்தான் தங்கம் கடத்தியதாக கைது செய்திருக்கிறார்கள். இவர் தங்கம் கடத்தினார் என்றுதான் கைது செய்தார் என்றாலும் ஏன் அது கடத்தி வந்த முறைதான் மற்றவர்களிடமிருந்து வேறுபடுகிறது. அதுவும் 900 கிராமுக்கு மேல் எடை கொண்ட சுமார் 60 லட்சம் மதிப்பிலான தங்கம் என்று சொல்கிறார்கள். இவர் எப்படி கடத்தினார் என்று தெரிய வேண்டாமா? உடம்பின் கொல்லைப்புறத்தில் வைத்துதான் கடத்தியிருக்கிறார். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும், புரியாதவர்களுக்கு தெளிவாக சொல்கிறோம். அதானது மல துவாரத்தில் வைத்து கடத்தியிருக்கிறார். இந்தியாவின் பிரபல விமான நிறுவனத்தின் பணிப்பெண்ணாக இவர் வேலை பார்க்கிறார். பெங்காலை சேர்ந்த இவரை இந்த செயலில் ஈடுபடுத்தியவர்கள் கேரளாவை சார்ந்த கோல்டு மாஃபியாக்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இவரை கைது செய்வதற்கு முந்தைய நாள் கைது செய்யப்பட்ட சுகைப் என்ற நபர்தான் இந்த பெண்மணிக்கு செய்தி தொடர்பாளராக அல்லது இந்த செயல் தொடர்பான தொடர்பாளராக இருந்திருக்கிறார். இந்த சுகைப் கூட இந்த விமான நிறுவனத்தில் கடந்த 10 வருடம் வேலை பார்த்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்போது இவர் எவ்வளவு செய்திருப்பார் என்று கடவுளுக்கு வெளிச்சம். இவர் 10 வருடமாக விமான பணியாளராக இருந்திருக்கிறார் என்றும் சொல்கிறார்கள். இவரால் தான் இந்த பெண்ணும் இதில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார். இந்த பெண்ணே இதற்கு முன் உள்ள கணக்குப்படி சுமார் 20 கிலோ வரை கடத்தியதாகவும் சொல்கிறார்கள். அப்போது இந்த சுபேர் என்கிற நபர் எவ்வளவு 10 வருடத்தில் கடத்தியிருப்பார் என்று ஊகிக்கவே முடியவில்லை. உங்கள் ஊகங்களுக்கு விட்டுவிடுகிறேன். கிட்டத்தட்ட 1 கிலோ தங்கம் மலதுவாரம் வழியாக கடத்தி வர வேண்டும் என்றால் பயிற்சி அளிக்கப்பட்டிருக்க வேண்டும், பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். சாதாரண கதியில் இது ஒரு சாதாரண நபரால் இயலாது என்று அடித்து சொல்கிறார்கள். இவர் இவ்வளவு தங்கத்தை உடம்பில் பத்திரப்படுத்தி 4 மணி நேரம் பணியிலும் இருந்தபோது எந்த சந்தேகமும் வராத வகையில் நடந்து கொண்டதாகவும் சக பணியாளர்கள் சொல்கிறார்கள். இவர் நடப்பதிலோ செயல்களிலோ எந்த சிரமமும் இல்லாமல் நடந்து கொண்டார் என்பதுதான் வியப்பாக சொல்லப்படுகிறது. கடந்த மே 28ஆம் தேதி மஸ்கட்டிலிருந்து கண்ணூர் விமானம் நிலையம் வந்த இந்தியாவை சேர்ந்த இந்த பிரபல நிறுவனத்தின் பணிப்பெண்ணாக இருந்த இவர் கடத்தி வந்தபோது யாரும் சந்தேகிக்கவில்லை. இது தொடர்ந்து நடந்து கொண்டிருந்திருக்கிறது. இதன் பின்னால் பெரிய தங்கம் கடத்தும் மாஃபியா கும்பல் இருப்பதாக புலனாய்வு அமைப்புகள் சொல்கின்றன. அதோடு நிற்காமல் விமான பணிப்பெண்களிடையே புலனாய்வுகள் தொடர்ந்து நடப்பதாகவும் முன்னேறிக் கொண்டிருப்பதாகவும் சொல்கிறார்கள். எப்படி இதை கண்டுபிடித்தார்கள், அறிந்தார்கள், அந்த அளவு எப்படி இவர்கள் சோதனை செய்தார்களா என்ற கேள்விக்கு மிக ஈஸியான பதில் அவர்கள் போட்டுக் கொடுத்ததுதான். போட்டுக் கொடுப்பது என்பது இவர்களின் தொழில் போட்டியில் சகஜமாக நடப்பது. தொழில் அல்லது கமிஷன் போட்டிதான். கூடிய தொகை டிமாண்ட் செய்பவர்களுக்கு கொடுக்காமல் குறைந்த கமிஷனில் கடத்தி வருபவர்களை மற்றவர்கள் போட்டுக் கொடுத்து விடுகிறார்கள். அல்லது தொழில் வியாபார ரீதியான போட்டி காரணமாகவும் இவர்கள் ஒன்றுக்கொன்று போட்டுக் கொடுக்கிறார்கள். எனவே போட்டுக் கொடுப்பதால் தான் கண்டுபிடிக்க முடிகிறதே தவிர பல நேரங்களில் அரசால் நேரடியாக கண்டுபிடிக்க முடிவது என்பது மிக சிரமம். ஏனென்றால் வரம்பு மீறி சோதனை செய்வது என்பதும் கஷ்டம் அல்லவா? இந்த விமானப்பெண்ணின் புகைப்படம் உட்பட விவரங்கள் வலைதளங்களில் பரவிக்கொண்டேதான் இருக்கிறது. இருந்தாலும் ஒரு பெண் என்ற வகையில் நாம் அதன் புகைப்படத்தை தவிர்க்கிறோம். மட்டுமல்ல, மற்றவர்கள் ஆசை காட்டும் போதும் தூண்டுதலின் பேரிலும் இந்த பெண் மாட்டிக்கொண்டிருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும். பணத்திற்கு ஆசைப்பட்டு இதை செய்தாலும் குற்றவாளி ஆனாலும் வருந்தத்தக்க செய்தி என்னவென்றால், ஆசை காட்டி மோசமாகி விடாதீர்கள். எப்போதும் நேரான வழியில் நேர்மையை நாடுங்கள். நல்லதே நடக்கும்.